சரத்குமார் அவர்கள் இப்பொழுது பேராசிரியருக்கு வாழ்த்துரை வழங்குவார்.
எல்லாம் உட்காருங்க ப்ளீஸ். உட்காருனா நல்லது, அவர் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. என்ன, சமீப காலத்தில் ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றங்களுள் ஒன்று, திரைப்படத்துறை வந்து தனக்கென்று ஒரு தனி முத்திரையுடன் அடையாளத்துடன் ஒரு அரசியல் கட்சியை துவங்கி அதை வெற்றிகரமாக நடத்தி, ஆனால் தேசியவாதத்திற்கு ஒரு பெரிய கட்சியுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதற்காக, தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும் என்பதற்காக தனது கட்சியையே ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சியுடன் இணைத்துக் கொண்ட ஒரே தலைவர் ஐயா அண்ணன் சரத்குமார் அவர்கள் தான். இது அவருக்கு தமிழ்நாட்டில் தேசியவாத அரசியல் வளரணும், இந்த திராவிட இருள் மறைய வேண்டும் என்கிற அவரது அக்கறையை காண்பிக்கிறது. அது மாத்திரம் இல்லாமல் ஏதோ தேர்தல் நேரத்தில் வந்தோம், கட்சியோடு இணைந்தோம், ஒரு சீட்டு வாங்கினோம், போட்டியிட்டோம் என்று இல்லாமல் தேர்தல் முடிந்த பிறகும் கூட கட்சியினுடைய எல்லா நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்கிற ஒரு தலைவராக அண்ணன் சரத்குமார் அவர்கள் இருக்கிறார். தொண்டர்களுக்கு உற்சாகமூட்டுகிற தலைவராக சரத்குமார் அண்ணன் அவர்கள் இருக்கிறார். இந்த பிறந்த நாள் விழா அழைப்பை நான் அவரிடம் சொன்னபோது, நான் பக்கத்துல தேனியில தான் ஷூட்டிங்ல இருக்கேன், நிச்சயமாக வருவேன் என்று சொன்னது மாத்திரமல்லாமல் ஷூட்டிங் முடிந்த கையோடு உடனடியாக இங்கே வந்து இந்த விழாவிலும் கலந்திருக்கிறார் என்றால் இது நமக்கெல்லாம் கிடைத்த பெருமையாக நான் பார்க்கிறேன். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒவ்வொரு தொண்டனும் உங்களை அங்கீகரிப்பார்கள், உங்கள் புகழை நினைவு கூறுவார்கள், எப்போதும் நாங்கள் உங்களுடன் இருப்போம் என்ற செய்தியோடு அவர்கள் இப்போ நம்மிடையே பேசுவார்கள்.
சமாதானம் இல்லாத.
அன்பு என்னோட வயதில் சிறியவர் என்று நினைக்கின்றேன். ஏன்னா அண்ணனே சொல்லி எல்லாமே பழகிறோம். அன்பு அண்ணனுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அதுவும் ப்ரொஃபஸரையும் ப்ரொஃபஸர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறது சாதாரண கிடையாது. ஒரு அரசியல் ஞானின்னு நான் சொல்றேன். அது மட்டுமல்ல, இந்த பாரதிய ஜனதா கட்சியின் அடிப்படையை தெரிந்து மக்களுக்கு எப்படி சேவை செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக விளங்க வைத்து செல்கின்ற இடமெல்லாம் பேசும் போதெல்லாம் அந்த உணர்வை வெளிப்படுத்துகின்ற உன்னத பேச்சாளரும் உணர்வோடு பேசுகின்ற ஒரு அண்ணன் தான் நமது பிறந்தநாள் காணும் அன்பு அண்ணன் அவர்கள். அன்னைக்கு வந்து போன்ல சொல்லும் போது நான் பிறந்தநாள் மூணாம் தேதி பிறந்தநாள் அப்படின்னு சொன்ன உடனே கண்டிப்பா வரேன்னு சொன்னேன். இப்போ முடிஞ்சனால பேசி மாட்டிக்கிட்டு கட்சி செம்மரோடு வந்திருக்கலாம். ஆனால் வர இயலாத காரணம் ஹோட்டலுக்கு திரும்பினால் நேரம் அதிகமாகிவிடும் என்ற காரணத்தால் நேரடியாக இங்கு வந்து வாழ்த்து தெரிவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்திருக்கின்றேன். இது மட்டுமல்ல, பல மேடைகள் நாம் சந்திக்க இருக்கிறது. தமிழகம் காப்போம், தளராது உழைப்போம் என்ற ஒரு பிரகடனத்தை திருப்பூரிலே நாம் செய்திருக்கிறோம் என்று மறவாமல் பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக அமைப்பதற்கு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உறுதுணையாக செயல்படுத்த வேண்டும் என்பதை என் அன்பர்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தருணத்தில் மீண்டும் நாம் மாநில தலைவர்களுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் விருதுநகர் பொறுப்பாளராக, அதுவும் உறுப்பினர் சேர்க்கை பொறுப்பாளராக நியமித்ததற்கு மீண்டும் ஒரு நன்றி கூறி அதன் பணிகளை நான் சிறப்பாக துவங்கியிருக்கின்றேன். நாமும் நாமும் மறுபடியும் ரீரெஜிஸ்டர் செய்து கொள்ள வேண்டும் என்று, மறுபடியும் நான் அதை செய்து கொள்ள வேண்டும். அதை செவ்வனே செய்து கொண்டு இடையே எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் பொதுச் செயலாளர் இதெல்லாம் நான் செய்ய வேண்டியிருக்கிறது. நான் செய்வேன் செயல் சிறப்பாக அவரிடம் என் அறிவுரையும் கேட்டு தெரிந்து கொண்டேன். அவரும் சில அறிவுரைகள் சொன்னார்கள். ஆக கொடுக்கப்பட்ட பணியை சிறப்பாக செய்ய வேண்டும் எண்ணத்தில் பயணிப்பவன் நான். ஆக அண்ணன் அவர்கள் சொன்னது போல பதினாறு ஆண்டுகள் ஒரு இயக்கத்தை நடத்திவிட்டு அந்த இயக்கத்தை நான் இந்த பாரதிய ஜனதா கட்சியுடன் தேசிய கட்சியோடு இணைத்திருக்கிறேன் என்று சொன்னால் அதற்கு காரணம் நான் தேசிய உணர்வு உள்ளவன். அது இன்று நேற்றல்ல. என் இடது தோள்பட்டையிலே நமது கொடியை, அதாவது நம்ம நேஷனல் பிளாகை பச்சை குத்திருக்கவன் நான். அதனால் இன்று நேற்றல்ல, தேசிய உணர்வு என்றும் உள்ளவன். ஆக நாளைய பாரதத்தில் வலிமையான பாரதத்துக்கு ஒரே இயக்கம், ஒரே கட்சி, அது பாரதிய ஜனதா கட்சியை மாத்திரமே அதை பெரிய அளவிலே எடுத்துச் செல்ல முடியும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு இலக்கு வைத்திருக்கின்றோம். அப்பொழுது இந்தியா மிகப்பெரிய ஒரு வல்லரசாக உருவாவதற்கு நாம் அனைவரும் உறுதுணையாக இருந்து ஒன்றுபட்டு பாடுபடுவோம் என்று கூறி அண்ணன் அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல பேர் பெற்று பல புகழ் பல பெரிய பதவிகளில் சென்று அமர வேண்டும் என்ற என்னுடைய தெரிவித்து உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சார் கே சார் கேர கேரளா தமிழ்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சொல்றாங்க, ஒரு சில பெண்கள் சொல்றாங்க. ஆனா குறிப்பிட்ட நடிகர்கள், முக்கியமான நடிகர்கள், தமிழ் சினிமாவுல பிரபலமான நடிகர் இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்கன்னு உங்க மனைவி கூட ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதான் முதலாவது ஹேமா கமிட்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து சிஎம்கிட்ட சொல்லி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஹேமா ரிட்டையர்ட் ஜட்ஜ் ஹேமா கமிட்டியில் வந்து போட்டிருக்காங்க. அதில் சாரதா உறுப்பினர், பிரின்சிபல் செக்ரட்டரி, ஒரு சீனியர் பிரின்சிபல் செக்ரட்டரி ரிட்டையர்டை வச்சு ஒரு கமிட்டி போட்டு அந்த கமிட்டி வந்து ஆராய்ந்து அந்த பெண்களுக்கு வந்து உள்ள பாதிப்புகள் எல்லாம் ஆராய வேண்டும் என்ற அடிப்படையில் அந்த ஹேமா கமிட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதில் வந்து இந்த வந்து கடுமையாக அவங்க வந்து ரொம்ப சிரத்தையை எடுத்துக்கிட்டு என்னென்ன பிரச்சனை இந்த கலை உலகத்தில், அதாவது முக்கியமாக இது வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட பெண்களுக்கான பிரச்சனையை வந்து பார்ப்பதற்காகவே முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா இது வந்து ஹேமா கமிட்டி மட்டும்தான். அதுவும் பினராயி விஜயன் அவர்கள் இந்த கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு உத்தரவு கொடுத்து அவங்க வந்து டெலிபரேஷன் வந்து ரொம்ப நாளாக டெலிபரேட் பண்ணி டூ தௌசண்ட் நைன்டீனில் ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் உள்ள கோரிக்கைகள் என்ன என்று சொன்னால், ஒன்று வந்து பேசிக் கம்யூனிட்டிஸ் இல்லாமல் சுகாதார சீர்கேடாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க முதல்ல. அதாவது முதல்ல அவங்க சொல்கிறது, எங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல ஒர்க்கிங் அட்மாஸ்பியர் சரியில்லை, எங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட் வசதி இல்லை, இதை வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து பல பிரச்சனைகள் இருக்குது, செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நடந்திருக்கிறத பற்றி அவங்க வந்து அவங்களுடைய இன் கேமரா அவங்க வந்து எல்லாருக்கும் எதிரையும் அவங்க சொல்ல முடியாது. இன் கேமரா வந்து அவங்க வந்து எல்லாரும் சொல்லியிருக்காங்க. சில ரொம்ப பர்சனலாக இருந்துச்சுன்னா நேரடியாக வந்து தனிப்பட்ட முறையில் தனிநபரோடு உட்காந்து ஹேமா கமிட்டியில் அவங்களாம் உட்காந்து கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அது வந்து யாரையும் வந்து ஷேம் பண்ணுறதுக்கோ யாரையும் வந்து அவதூறு சொல்வதற்கோ அவங்க எந்த விதத்திலும் பேரை மென்ஷன் பண்ணி அவங்க ஒன்றும் சொல்லலை. இந்த மாதிரி நடைபெறுவது உறுதியாக இருக்கிறது. There is sexual harassment, amenities இல்லை, டாய்லெட் வசதி இல்லை, பெண்களுக்கு உபத்திரவம் இருக்குது, கேமரா வைக்கிற அளவுக்குலாம் இருக்குன்றது அந்த கமிட்டியிலே சொல்கிறாங்க. இது மனைவி சொன்னதும் புதுசாக சொல்ல, அந்த கேமரா அது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு தனி அறையில் போயிட்டு வந்து அவங்க வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோங்கன்னு சொன்னால் அங்கே கேமரா இருக்குமோன்ற அச்சம் வந்துவிடும் என்பது முப்பத்தெட்டாவது சரத்தில் இருக்குது. அந்த கமிட்டியில் நான் பார்த்தேன், முப்பத்தெட்டு எண்பதில் படித்தேன். அப்படி இருக்கும்போது இந்த ஃபியர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னோடனே இதை எப்படி தவிர்ப்பது என்பதை சுட்டி காட்டி அதை நிவர்த்தி செய்ய வேண்டும்னு அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த கமிட்டியில் உள்ள சாராம்சம். அப்புறம் இதில் வந்து கேரள நடிகர்கள்லாம் வந்து இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லி எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்னா அது அவங்க தவறு செய்தார்களா இல்லையா என்பதை நிரூபிக்க வேண்டியது அவங்க கடமை. ஆனால் நான் பொத்தம் பொதுவாக எல்லாரையும் பற்றி சொல்ல முடியாது. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா இப்போ வந்து not only film industry, பெண் காவலர்கள் அவங்களையும் வந்து ப பல தரப்பு குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு பல இடங்கள். இப்போ வந்து நிர்பயா கொலை இருக்கட்டும், இப்போ இப்போ கல்கட்டாவில் நடந்த சம்பவமாக இருக்கட்டும், இது எல்லா இடத்துலையும் டாக்டரோட சம்பவம் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் ஏதோ ஒரு வந்து சூழ்நிலையில இதெல்லாம் நடக்குது. அது காரணம் என்னன்னு சொன்னால், எனக்கு வந்து எம்ஜிஆரின் பாடல் தான் வரிகள் ஞாபகம் வருது. ஒன்றே ஒன்று தான், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவனாகவும் தீயவனாகவும் மண்ணை வளர்க்கையிலே. அப்போ நாம் எதை பார்க்க வேண்டும்? இந்த இதில் இவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை, மற்றதை பற்றி குற்றம் சொல்லி இவங்க செஞ்சாங்களா அவங்க செஞ்சாங்களா இவங்க செய்யலையானோட திங்க் பண்ணுறதோட நாம் நம் மக்களை எவ்வாறு சீர்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும், எப்படி வளர்க்கணும், இந்த எண்ணமே வரக்கூடாத அளவிற்கு அதை உருவாக்குவது எப்படின்னு தான் நான் நினைப்பேன். நடப்பது பல இடங்களில் எல்லா பகுதியிலையும் பிரச்சனைகள் இருக்கு. ஐடி செக்டரில் இல்லையா, பேங்கிங் செக்டரில் இல்லையா, இதெல்லாம் சொல்லிட்டே போனால் அப்புறம் அங்கே இருக்குன்னு சொல்லி உங்கள் இதில் இல்லையா, எங்கெங்கே நடக்குதோ சொல்கிறதுக்கு தைரியம் இல்லை. சில பேர் கேட்குறாங்க, இப்போ வந்து சொல்கிறாங்களே இவங்களுக்கு ஏன் அப்போ சொல்லக்கூடாதான்னு. இப்போ கூட நம்ம மனைவி சொன்னதுக்கே கேள்வி கேட்குறாங்க. சில விஷயங்களே அப்போ சொல்ல வேண்டியது சரி, அவங்களால வந்து தாங்குகின்ற சக்தி சரி, இதை கடந்து போகிற சக்தியோ அதை வந்து அவாய்ட் பண்ணி போகிற சக்தியோ இருந்தனால சில பேர் அப்படி இருக்கலாம். எல்லாருக்கும் அந்த மனப்பக்குவம் இருக்காது. அதனால அந்த வேதனையை வெளிப்படுத்துவதற்கு அங்கே போய் சொன்ன இடம், அதுக்காக ஒரு ஹேமா கமிட்டி அமைச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம பெண்களை மதிக்க கற்றுக்கணும்.
தாயை மதிக்க கற்றுக்குவான் தான் பெண்ணை மதிக்க கற்றுக்குவான். அதனால் அந்த பெண்களை மதிப்போம், அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது மிக மிக அவசியம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அதாவது பாலியல் வந்து குற்றச்சாட்டுகள் நடைபெறுது, பெண்களுக்கு எதிராக, குழந்தைகளுக்கு எதிராக நடைபெறும்போது வேதனையாக இருக்குது, கடுமையான தண்டனை. ஸோ அந்த ஒன்று தான் இங்கே முக்கியம். இவர்களை தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் கடுமையான தண்டனை என்று இருக்கிறது என்று சொன்னால் அப்போ தான் இது வந்து திருந்த முடியும், அப்போ தான் எல்லாம் தவறு செய்ய முடியும்.
ஒண்ணு பிரபலம் அந்த பிக் பாஸ் நடிகை கூட ஒரு கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட வந்து சொல்லும்போது நீங்க அதை ஏத்துக்கல, உன்னை யார் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டதா அந்த பிக் பாஸ்ல நடிச்ச உங்ககிட்ட தான்
யாரு யாரு நான்ட்ட ஏன்ட்டியா பிக் பாஸே நான் சரியாக பார்க்கறது இல்லை பாஸ், மன்னிக்கணும்.
அதுல இருந்த ஒரு லேடி தான் சொல்லியிருந்தாங்க நடிகை.
அந்த பிக் பாஸ்லேருந்து சொன்னவன் என்கிட்ட வந்து சொன்னதான் எனக்கு தெரியல. என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் சொன்ன நடிகர் சங்கத்தில் நான் இல்லை, நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நடிகர் சங்க உறுப்பினரும் இல்லை, என்கிட்ட யாரும் குற்றச்சாட்டு வந்து சொல்ல போகிறது இல்லை. அதனால் என்கிட்ட வந்து எந்த குற்றச்சாட்டு வந்தாலும் அது எந்த தரப்புப்பட்ட குற்ற குற்றச்சாட்டு இருந்தாலும் யார் எந்த ஒரு பிரச்சனையை எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா நெக்ஸ்ட் மினிட் அதை பற்றி நான் பார்க்குறவனா. நான் ஒரு சாதாரண தலைவன் கிடையாது, நான் மற்றவங்க மாதிரி கிடையாது. ஏதோ அப்படியா பார்க்குறேன்னு சொல்ல மாட்டேன். நீ வெளியே நின்றுட்டு இருந்தீங்க, உள்ளே போயிட்டு வரேன், அதை பற்றி நிறையா படிக்கணும் அப்படின்னு சொன்னேன். மொத்தம் இரநூத்தி ஐம்பத்தோரு பக்கம் இருக்குது, நூற்றி அறுபது பக்கத்துக்கு மேலே தான் படிக்க முடிஞ்சது. இருந்தாலும் அது சாராம்சம் புரிந்து கொண்டேன். இந்த வரேன்ட்டு வந்தேன், நிற்க சொன்னீங்க, நின்ன பொறுப்பாக பதில் சொல்கிறேன். இதுதான் என்னுடைய கதை.
சார், நடிகை சர்மிளா வந்து தமிழ், அதாவது தமிழ் திரையுலகத்துல வந்து அஹ், விஷால்ட்டையும் கார்த்திட்டையும் சொன்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்காது, நடவடிக்கை உடனே எடுப்பாங்கன்ற மாதிரி நடிகை சர்மிளா சொன்னது.
சரி, அவங்க நடிகர் சங்கத்தை போய் அவங்க கொடுக்க வேண்டியதுதான். நடிகர் சங்கம் இப்போ நீங்கள் ஏதோ கமிட்டி போடுறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த கமிட்டி வந்து சிறந்த ஒரு கமிட்டி. என்னை பொறுத்த வரைக்கும் நான் படித்த வரைக்கும் சொல்லணேன், இந்த கமிட்டி இந்தியாவிலே முதன்முறையாக அதாவது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட பிரச்சனைகளை, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியோட பெண்களின் பிரச்சனையை ஆராய வேண்டும் என்று உருவாக்கப்பட்ட கமிட்டி. இது தொடர்ந்து எல்லா இடத்துலையும் எல்லா பக்கமும் கமிட்டி என்று வேணும். அந்த கமிட்டி என்பது வெறும் வந்து கண்துடைப்பான கமிட்டியாக இருக்கக்கூடாது. குற்றம் புரிந்தவர்கள் உறுதி செய்யப்பட்டால் தண்டனைக்குரியவராக ஆக்க வேண்டும் என்பதுதான் கமிட்டியுடைய நோக்கமே. அது இருக்கணுன்றது என்னுடைய கருத்து. நன்றி. இல்லை, நடக்காம இருக்கிறது அறிவு கிடையாது. எல்லா பகுதியிலும் நீங்க அப்படி பார்த்தீங்கன்னா அமெரிக்க ஜனாதிபதிக்கு போட்டியிடுகின்ற போட்டியிடுற அவருக்கு நம்ம ட்ரம்ப்புக்கே வந்து இந்த குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ அதனால யார் எங்க என்ன பண்றாங்க எல்லாத்தையும் வந்து தண்டனைக்கும்னா அவங்க தான் சொன்னேன், நாம் பெண்களை மதிக்க கத்துக்கணும். முதல்ல பெண்கள் பெண்களை மதிக்க கற்று பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய நம்ம கடமை என்று உணரும் போது இந்த தவறுகள் நடக்காது என்னுடைய கருத்து. அவ்வளவுதான். நன்றி ஐயா, நன்றி.
நீ நல்ல ஆயுளுடன் வாழ்ந்து மக்களுக்கு பல செய்ய நல்ல பாராளுமன்றத்திற்கு அனுப்பி ஆக வேண்டும். ஒரு சிந்தனையிலே இறைவனை நான் வேண்டி விரும்பி அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்து சொல்கிறேன். நன்றி. பாரத் மாதா கி, பாரத் மாதா.
பல ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளார். ஒரு பிஎச்டி பட்டத்தினையும் தஞ்சாவூர் உள்ள சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் மேலாண்மை பள்ளியில் இணை பேராசிரியராக
பாரத் மாதா கி.
கொஞ்சம் அமைதி காருங்கள்.
கொஞ்ச நேரம் கொஞ்சம் அமைதி. நம்முடைய ஆட்டோ தொழிலாளர்களுடைய கடமை, அதை உறுதியாக சபதம் ஏற்று எழு எழுந்து நின்று சபதம் ஏற்படுத்து எல்லாரும் எந்திரிங்க.
கார்ப்பரேட் மற்றும் கல்வித்துறையில் இவருக்கு ஒரு விரிவான அனுபவம் உள்ளது, ஒரு வலுவான சிந்தனை உள்ளது.
இன்னும் ஆட்டோ தொழிலாளரும் சரி, நம்முடைய குடும்ப அனைத்து நபர்களும் சரி, நம்முடைய தாமரை சின்னத்துக்கு நம்முடைய வாக்கை அளித்து வந்து நம்மளுடைய மதுரை மக்களுக்கும் தென்
நாடு முழுக்க
கொஞ்சம் அமைதியா இருங்க.
பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மாதிரி உறுப்பினர் சேர்க்கை நடக்கும். பழைய உறுப்பினர்களுமே திரும்ப ஒரு தடவை ரெனுவல் பண்ண வேண்டியது. அப்படி நாடு முழுக்க அது நடந்து கொண்டிருக்கு. இந்த உறுப்பினர் சேர்க்கையில தொழில்நுட்பத்தை முழுமையாக கையாளுகிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான். ஒரு மிஸ்டு கால் கொடுத்தா போதும். உறுப்பினர் ஆகிறதுக்கு ரெண்டே ரெண்டு தகுதி தான். ஒன்று, நீங்க இந்திய குடிமகனா இருந்து ஒரு வாக்காளர் அடையாள அட்டை இருக்கணும். பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தால் தான் வாக்காளர் அடையாள அட்டை கிடைக்கும். அதனால இந்திய குடிமகனா இருக்கணும், பதினெட்டு வயசு ஆயிருக்கணும், அவ்வளவுதான். நீங்க பிஜேபியில் உறுப்பினர் ஆகலாம். அந்த இயக்கத்தை பிரதமர் ஐயா மோடி அவர்கள் துவங்கி வச்சிருக்கிறாங்க. சென்னையில கமலாலயத்தில் நேற்று மாலை அந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு. இன்னைக்கு எல்லா மாவட்டங்களிலும் உறுப்பினர் சேர்க்கை இயக்கம் தமிழகம் முழுக்க துவங்குது. இது அடுத்து ஒரு மாசத்துக்கு இந்த இயக்கம் பெருசா நடக்கும். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒவ்வொரு சட்டமன்றத்திற்கும் இலக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. கீழே பூத் வரைக்கும் அதை வலிமைப்படுத்துறது தான் அந்த உறுப்பினர் சேர்க்கையினுடைய நோக்கம். அதனால இது மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த உறுப்பினர் சேர்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் உலகத்திலேயே அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி தான் இருக்கும். அதிக உறுப்பினர்களை கொண்ட கட்சி சீனாவில் கம்யூனிஸ்ட் கட்சி தான். ஏழரை கோடி உறுப்பினர்கள் இருக்காங்க கம்யூனிஸ்ட் கட்சிக்கு சீனாவில். பாரதிய ஜனதா கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பதினான்கிலேயே பதினோரு கோடி உறுப்பினர்கள். இப்போ அது பதினைந்து கோடியை தாண்டும் என்று நம்புகிறோம். மிகப்பெரிய உறுப்பினர்களை கொண்ட கட்சியாக பிஜேபி இருக்கும். அதற்கான முனைப்புடன் பணியாற்றி கொண்டிருக்கிறோம்.
மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் படிப்புக்காக இங்கிலாந்து சென்றிருக்கிற காரணத்தினால இந்த மூன்று மாதங்களுக்கு இடைக்காலத்தில் கட்சி பணிகளை பார்ப்பதற்காக ஒரு ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆறு பேர் கொண்ட குழு. அந்த குழுவின் தலைவராக மூத்த தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜா அவர்கள் அதை வழிநடத்துவார். என்னையெல்லாம் கூட அந்த குழுவில் இருக்க சொல்லியிருக்காங்க. இது கட்சியினுடைய அமைப்பு பணிகளை அதிகமாக முன்னெடுத்து பார்ப்பதற்கான குழுவாக இருக்கும். தேசிய தலைமையின் வழிகாட்டுதலுக்கு இடைப்பட்டு இந்த குழு செயல்படும்.
இப்ப சார், அண்ணாமலை அவர் இருக்கிறப்ப அதிமுகக்கான எதிரான ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்து ஓப்பனாவே கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. குழுவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்கு?
அதிமுகவை விமர்சிக்கிறதுன்றது ஸ்டாண்ட் இல்லைங்க, அது ஒரு ப்ரொவோகேஷன். அதிமுக தரப்புல அந்த ப்ரொவோகேஷனை தூண்டிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு பிஜேபி அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. இப்போ அந்த அந்த ப்ரொவோகேஷன் அதிமுகவில் குறைச்சிக்கிட்டாங்கன்னா இப்பயும் பேச வேண்டிய அவசியம் இருக்காது, அவ்வளோதானே தவிர அதை பற்றி நிலைப்பாடுலாம் ஒன்றும் தேவையில்லை.
சார், முக்கிய முடிவுகளை எடுக்க முடியுமா சார் குழுவால? ஏன்னா இப்ப தலைவர்கள், ஏன்னா கடம்பூர் ராஜு கூட சொல்லியிருந்தாரு, ஒரு குழுவை போட்டு கட்சி நடத்த வேண்டிய அவசியம் தான் பாஜக இருக்கு, அவர் போனதுக்கு அப்புறம் ஒரு ஆள் போட்டு இது பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
நீங்கள் ஏன் அஞ்சு வருஷம் ரெட்டை தலைமையில் கட்சி நடத்துனீங்க? ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா அம்மையார் போனோடனே ரெட்டை தலைமை ரெட்டை தலைமைன்னு சொல்லி அது ஒற்றை தலைமையாக மாறணும்னு சொன்னீங்களே. அதிமுக வரலாற்றில் என்னைக்காவது ஒரே நேரத்தில் ரெட்டை தலைமையில கட்சி நடந்திருக்கா? அஞ்சு வருஷம் நீங்க நடத்துனீங்களே, அதை ஏன் நடத்துனீங்க? ஒவ்வொரு கட்சிக்கும் அதனுடைய பாரம்பரியம், அது வளர்ந்து வந்த விதம், அவங்க முடிவுகள் எடுக்கிறது, கூட்டு தலைமை, அதெல்லாம் இருக்கு. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் கூட்டு தலைமையில நம்பிக்கை உள்ள கட்சி, கலெக்டிவ் லீடர்ஷிப் ஆங்கிலத்தில். அதனால நீங்க இரட்டை தலைமைன்னு சொன்னா அதை நாங்க மதிக்கிறோம். அப்புறம் நாங்க குழு வச்சு அமைச்சா நீங்க அதை விமர்சனம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
இப்ப சார், கொள்கையை விட்டு கொடுத்து நிதி வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு இந்த பிஎம்சி ஸ்கூல் சைன்ல வந்து அமைச்சர் வந்து அன்பில் மகேஷ் சொல்லியிருக்காரு. அது ஏன் மத்திய அரசு பிடிவாதமா இருக்கு, என் கையெழுத்து அவங்க போடணும்னு தமிழ்நாடு?
கொள்கையை விட்டு கொடுத்த அவசியம் வாங்க நிதி வாங்க வேண்டியதில்லை. நீங்க கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் நிதி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லையே, தேவையில்லை. பிஎம் ஸ்ரீ திட்டமே மத்திய அரசினுடைய திட்டம். அதுல ஏற்றுக்கொண்டு மாநிலங்கள் உள்ள வரும்போது தான் அந்த பணம் கிடைக்கும். அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிட்டு நிதி மாத்திரம் என்ன, நிதி மாத்திரம் கொடுக்க முடியாது.
சார், இப்ப அந்த அபிஷேக் சிங்வி இருக்கார்ல காங்கிரஸ்ல, அந்த ஆளுநரை வந்து மாத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அவங்க காங்கிரஸ் ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஆளுநர் தேவையில்லை அப்படின்னு திமுகவுடைய கொள்கைக்கு ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் தேவையில்லை.
தேவையில்ல, அதாவது ஆளுங்கட்சிக்கு சாதகமா இருக்கக்கூடிய நபரை வந்து ஆளுநரா நியமிக்கலாம்.
அந்த திமுகவுடைய கருத்துக்கு வந்து இணக்கமா காங்கிரஸ்ல வந்து நிறைய பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
காங்கிரஸ் கட்சியை முதல்ல கேரளாவில் ஆளுநர் வேண்டான்னு சொல்ல சொல்லுங்க. கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி ஆட்சி நடக்குது. அங்கே ஒரு ஆளுநர் இருக்கார், பிஜேபி நியமிச்ச ஆளுநர் இருக்காரு. அவருக்கும் மார்க்சிஸ்ட் கட்சிக்கும் பெரிய முரண்பாடு இருக்கு. மார்க்சிஸ்ட் கட்சி ஆளுநருடன் முரண்பாடுகளை வளர்த்து கொண்டிருக்கு. அங்கே ஆளுநரை முழுசா ஆதரிக்கிற கட்சி காங்கிரஸ். மார்க்சிஸ்ட் கட்சிக்கு எதிராக ஆளுநரை ஆதரித்து ஊர்வலம் போற கட்சி, ஆளுநரை ஆதரித்து அறிக்கை விடுற கட்சி, ஆளுநரை ஆதரித்து மார்க்சிஸ்டை விமர்சனம் பண்ற கட்சி காங்கிரஸ் கேரளாவில். முதல்ல அங்கே தங்கள் போக்கை திருத்திக்க சொல்லுங்க, அப்புறம் அகில இந்திய அளவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டு ஆளுநரை காங்கிரஸ் கண்டிக்குது. நீங்க ஆளும் கட்சியுடன் முரண்படுகிறார், ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசாங்கத்தை டிஸ்டர்ப் பண்றாரு அப்படின்னு காங்கிரஸ்ல பேசுறாங்க. நாங்க ஏத்துக்க மாட்டோம் அதை, ஆனா காங்கிரஸ் பேசுறாங்க. கேரளாவில் மார்க்சிஸ்ட் கட்சி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆளுங்கட்சி தான். அங்கே வந்து கவர்னரை ஆதரிக்குது காங்கிரஸ், ஆதரிச்சு அறிக்கை கொடுக்குது. பக்கத்திலே எப்படி ரெண்டு நிலைப்பாடு காங்கிரஸ்க்கு? இங்கே மார்க்சிஸ்ட் கட்சி வேண்டிய கட்சி, கேரளால மார்க்சிஸ்ட் கட்சி வேண்டாத கட்சி. அவனை எதிர்த்து அரசியல் பண்ணணும். அப்ப அங்கே மார்க்சிஸ்ட் எதிர்த்து அரசியல் பண்ணா ஒரு நிலைப்பாடு, இங்கே கூட்டணியில இருந்தா ஒரு நிலைப்பாடு. இந்த மாதிரி அரசியல் அநாகரிகம் எல்லாம் காங்கிரஸ் தான். கவர்னர் பதவியை கொண்டு வந்ததே காங்கிரஸ் தானேங்க. இன்னைக்கு அபிஷேக் சிங்வி எதை வச்சு சொல்றாரு? கவர்னர்களை பயன்படுத்தி எத்தனை மாநில அரசுகள் கலைக்கப்பட்டிருக்கின்றன. சென்னாரெட்டின்னு ஒரு கவர்னரை போட்டு ஜெயலலிதா அம்மாவர் எந்த அளவுக்கு உச்சபட்சத்தில் தொந்தரவு பண்ணீங்க காங்கிரஸ் கட்சியில. சென்னாரெட்டியை கவர்னரா நியமிச்சது யாரு? காங்கிரஸ் தானே. அப்புறம் என்னைக்கு என்னமோ சாத்தா வேதம் ஓதுது
சார், தொடர்ந்து மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டேங்குது அப்படின்னு அதிமுக உதயகுமார் அமைச்சர் பேசும்போது சொல்றாரு, நிறைய தடவை சொல்றாரு. காவிரி வெள்ளத்துக்கு நிதி கொடுக்கல, இது கொடுக்கல, இப்ப கடைசி கல்விக்கு கொடுக்கல, முதல்ல அதை வாங்கி கொடுங்க.
சார். மதுரையில நாற்பத் மதுரையில நாற்பத்தி ஏழாயிரம் தெருநாய்கள் இருக்கு.
எய்ம்ஸுக்கும் வாங்கி.
பத்திரிகையில வந்த செய்தி உங்க நீங்க தான் போட்டீங்க பத்திரிகையில. அந்த நாற்பத்தி ஏழாயிரம் தெருநாய்களுக்கு கருத்தடை செய்யப்படும் அப்படின்னு அறிவிச்சுட்டு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்றதுக்கு இதுக்கு ஐம்பது பெர்சன்ட் நிதி மத்திய அரசு கொடுத்துருக்குன்னு சொல்லு. அப்ப தெரு நாய்களுக்கு கருத்தடை செய்யறது கூட மத்திய அரசு தமிழ்நாட்டுல பணம் கொடுக்குதுங்க, ஐம்பது பெர்சன்ட் நாய்களுக்கு. தமிழ்நாட்டுல மக்களை குடிக்க வைக்கிறது திமுக அரசாங்கம், டாஸ்மாக் கடை திறந்து. ஆனால் குடியிலிருந்து மீட்பதற்கு டி அடிக்ஷன் சென்டர் துவங்குறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது. அதை வாங்கி நடத்துற என்ஜிஓக்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க. குடியிலிருந்து மீட்கிறதுக்கு மத்திய அரசு பணம் கொடுக்குது, குடிக்க வைக்கிறதுலாம் மாநில அரசுடைய பொறுப்பா இருக்கு. அதனால இதெல்லாம் நுட்பமா ஸ்க்ரூட்டனி பண்ணீங்கன்னா எவ்வளவு பணம் கொடுத்துருக்குது, என்னெல்லாம் செய்யறாங்கன்றது தெரியும். உதாரணத்துக்கு நான் அந்த தெருநாய் கதையை சொல்றேன். நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்றதெல்லாம் சும்மா பேச்சு. மாநிலங்களுக்கான முப்பத்தி ரெண்டு சதவீத இடஒதுக்கீட்டை நாற்பத்தி ரெண்டு பெர்சென்டா உயர்த்தின அரசாங்கமே பிஜேபி அரசாங்கம் தான் மத்தியில். அதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு தான் வந்திருக்காங்க.